Welcome to share market. Share மார்க்கெட்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் வந்து அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா, SENSEX என்னாச்சு, நிஃப்டி என்னாச்சு, டாப் லூசர்ஸ் யார், டாப் கெய்னர்ஸ் யாருன்னு எல்லாமே பார்ப்போம். Welcome to Tamil millionaires. வணக்கம். போடலாம் போலாம். மார்க்கெட் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 700 பாயிண்ட்ஸ் அளவுக்கு ஏற்றிருக்காங்க. இதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னா, இன்றைக்கி RBI ஒரு சில சேஞ்சஸ் வந்து அவங்களோட இதில் வந்து சொல்லியிருந்தாங்க. RBIயோடைய பாலிசி எல்லாம் வந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து மார்க்கெட்டில் வந்து 700 பாயிண்ட்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி ஏற்றிருக்காங்க. பேங்க் நிஃப்டி வச்சு தான் வந்து நம்மளுடைய நிஃப்டியும் ஏறி இருக்குது. அதில் இருக்கிற பேங்கிங் ஸ்டாக்ஸ் வச்சு முக்கியமாக HDFC, அப்புறமா ICICI, Kotak மஹேந்திரால 3% மேலே ஏறி இருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு RBIயோட பாலிசி சொல்கிறதுக்கு முன்னாடி repo ரேட்னா என்ன, ரிவர்ஸ் repo ரேட்னா என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பற்றி டெக்னிக்கல் டேர்ம்ஸை வந்து டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா வந்து நான் இன்றைக்கி RBI என்ன பாலிசி வந்து சொல்லியிருக்காங்கன்றது லாஸ்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டை வந்து பார்த்தோன்னா ஒரு வண்டின்னு வச்சுக்கலாம். வண்டி வந்து ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஆக்சிலரேட் பண்ணணும். ரொம்ப ஸ்லோவாக போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதான் வந்து லோ க்ரோத்து, ரெசஷன் அதெல்லாம் இருக்குதுன்ற மீனிங். ஸோ அப்போ வந்து நம்ம அக்சலரேட் பண்ணி ஆகணும் அப்படின்றது அந்த இடத்துல நம்மளுக்கு தேவைப்படுறது. அதே மாதிரி வந்து ரொம்ப ஸ்பீடாக போகுதுன்னா வந்து ரொம்ப அது வந்து ஹை இன்ஃப்ளேஷனாகவும் ரொம்ப ஓவர் ஹீட் ஆகிருக்கு, அதை வந்து கூல் பண்ணணும் அப்படின்றது மீனிங். அங்கே வந்து ரொம்ப ஸ்பீடாக போகும்போது என்ன பண்ணுவோம்னா பிரேக்ஸ் அப்ளை பண்ணுவோம். இப்போ RBIன்றவங்க யாருன்னா அவங்க தான் வந்து அதை ஓட்டுறவங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சலரேட் பண்ண வேண்டிய இடத்துல ஆக்சலரேட் பண்ணணும், பிரேக் அப்ளை பண்ண வேண்டிய இடத்துல பிரேக் அப்ளை பண்ணணும். ஸோ இவங்க தான் வந்து அதை வந்து தீர்மானிக்கக்கூடியவங்க, இல்லை வந்து அதை வந்து அந்த போக்கை வந்து டிஃபைன் பண்ணுறது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம RBI சொல்லலாம். ஸோ RBIயோட பிரைமரி கோல் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ப்ரைஸை வந்து ஸ்டேபிளாக வச்சுருக்கணும், குரோத்தை வந்து கொடுக்கணும். இதுதான் வந்து பார்த்தோன்னா RBIக்கு ப்ரைமரியாக இருக்கக்கூடிய கோல். Repo ரேட் அப்படிங்கிறது என்னென்னா ரீபர்ச்சேசிங் அக்ரிமெண்ட் ரேட், அதான் வந்து பார்த்தீங்கன்னா repo ரேட். அதாவது ஒன்றும் இல்லை, இப்போ வந்து பேங்க்ஸ் வந்து ஒரு செர்டன் அமௌண்ட் ஆஃப் கேஷை வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வாக வச்சிருக்கணும். சம்டைம்ஸ் அவங்க வந்து ஓவராக வந்து லோன் கொடுத்துட்டாங்க, இல்லை அந்த மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் வரும்போது என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த மார்ஜின் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஸோ அப்போ வந்து பேங்க்ஸ் எல்லாம் வந்து பேனிக் ஆகிருப்பாங்க. பேனிக் ஆகிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா RBI கிட்ட ஓடி போவாங்க. RBI கிட்ட போயிட்டு எனக்கு இந்த மாதிரி மார்ஜினுக்கு எனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது, ஸோ அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் கொடுங்க, அந்த மார்ஜினை வந்து நான் ஃபுல்ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ வந்து RBI வந்து அவங்களுக்கு லோன் கொடுக்கும். பட் அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்கல்ல. இப்போ நம்மளே வந்து கவர்மெண்ட் கிட்ட இல்லை பேங்க் கிட்ட போயிட்டு நம்ம வந்து நம்ம கோல்டு வச்சு நம்ம கடன் வாங்குறோன்னா அவங்க கடன் கொடுக்குறாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு வரும் 8% 10%ன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா RBI வந்து பேங்க்ஸ் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜில் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா repo ரேட்டுன்றது. Repo ரேட் வந்து பேங்க்ஸ் வாங்கும்போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இப்போ வந்து நாம் வந்து கோல்டோ இல்லை அந்த மாதிரி லோன் எடுக்கும்போது கோல்டு வந்து ப்ளச் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ் எதை வந்து ப்ளச் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஜி செக்யூரிட்டிஸ், அதாவது கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ். இப்போ எப்படின்னா இப்போ கவர்மெண்ட் ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து கடன் வாங்கியிருப்பாங்க. அது வந்து பப்ளிக்காக வாங்குவாங்க, RBI கிட்டேருந்து வாங்குவாங்க, பேங்க்ஸ் கிட்டேருந்து வாங்குவாங்க. ஸோ அந்த அவங்க வாங்கக்கூடிய அந்த கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பாண்ட் கொடுத்துருக்காங்க அவங்ககிட்ட. இந்த மாதிரி இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் செய்கிறோம், இதுக்கு வந்து இவ்வளோ கடன் வேணும்னு சொல்லிட்டு அவங்க அதெல்லாம் டீட்டெயிலாக போட்டு கொடுத்துருப்பாங்க. அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜி செக்யூரிட்டிஸ்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்னு சொல்லிட்டு. அந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸை வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ், அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் இப்போ ஏபிசின்னு ஒரு பேங்க் இருக்குன்னா அந்த ஏபிசி பேங்க் வந்து RBI கிட்ட போயிட்டு அந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸை கொடுத்துட்டு அதுக்கு வந்து நாங்கள் வந்து திரும்ப வாங்கிப்போம், எங்களுக்கு அது வரைக்கும் இதை வச்சுட்டு எனக்கு வந்து லோன் கொடுங்க, இவ்வளோ அமௌண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாங்குவாங்க. அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒன்று இருக்கும்ல, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் வந்து repo ரேட்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் நைட்டு கோசம் தான், ரொம்ப லாங் டேர்முக்கு இந்த இது கிடையாது. இப்போ ரிவர்ஸ் repo ரேட்னா என்னென்னு பார்க்கலாம். ரிவர்ஸ் repo ரேட்ன்றது என்னன்னா, இப்போ வந்து பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக மணி இருக்கும், அது வந்து எங்கே லெண்ட் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியாத சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அந்த மணியை வந்து பார்த்தீங்கன்னா RBI கிட்ட கொடுப்பாங்க. இப்போ RBI வந்து அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா எஸ், இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க RBI. But ஆனால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த மெத்தட் எதுக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ மணி வந்து பேங்க்ஸ் கிட்ட அதிகமாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அது லோன் கொடுக்கணும். அது மாதிரி எல்லாம் ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லோன்ஸ் எக்ஸஸாக கொடுத்துருவாங்க, அது வாங்க முடியாது. இப்போ இந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய மணியை வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறது, லிக்விடிட்டி என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மணியை வந்து பார்த்தோன்னா RBI கிட்ட கொடுப்பாங்க. RBI வந்து அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் தான் கொடுப்பாங்க. அதாவது இப்போ வந்து RBI வந்து பார்த்தீங்கன்னா ஜி செக்யூரிட்டிஸ், கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் RBI கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஜி செக்யூரிட்டிஸை வந்து பேங்க்ஸ் கொடுப்பாங்க, திரும்ப நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ திரும்ப வந்து பேங்க்ஸ் வந்து பார்த்தோன்னா அந்த ஜி செக்யூரிட்டிஸை கொடுத்துட்டு மணியை வாங்கிப்பாங்க. ஒரு டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா SDFனு சொல்லக்கூடிய ஸ்டாண்டிங் டெபாசிட்டரி ஃபெசிலிட்டி. இது வந்து என்னன்னா, இது வந்து பேங்க்ஸ் கிட்ட இருக்கிற அந்த எக்ஸஸான லிக்விடிட்டியை குறைக்கிறதுக்கு தான். அப்போ ரிவர்ஸ் repo ரேட் எதுக்குன்னா அதுவும் அதுக்கு தான். பட் அதே விட காடியில் இது வந்து எஃபெக்டிவாக இருக்கும். அதாவது இது எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு வீடு இருக்குன்னா சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா repo ரேட், ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா SDF rate, அதாவது ஸ்டாண்டிங் டெபாசிட்டரி ஃபெசிலிட்டி ரேட். இது வந்து எதுக்காக முக்கியமான இந்த டேர்ம் எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, பேங்க்ஸ்க்கு இருக்கிற எக்ஸஸான லிக்விடிட்டியை குறைச்சி அவங்க வந்து மணி கொடுக்குறாங்களா, அந்த லோன்ஸ் கொடுக்குறாங்களா, அது வந்து எந்த சமயத்தில் குறைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த சமயத்தில் யூஸ் பண்ணுறது தான் இந்த SDF, அப்புறமா வந்து ரிவர்ஸ் repo ரேட், இது எல்லாமே. அதான் இதுதான் வந்து முக்கியமான டேர்ம்ஸ். அதுக்கப்புறமா வந்து மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டின்னு சொல்லிட்டு MSFன்னு சொல்லிட்டு ஒரு டேர்ம் இருக்குது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது மணி வந்து அவங்களுடைய அந்த மார்ஜினை வந்து ஃபுல்ஃபில் பண்ணல, அவங்க வந்து repo ரேட்டில் வாங்குவாங்க ஒரு அமௌண்ட்டு, பட் அதை காட்டிலும் அவங்ககிட்ட ஷார்ட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா MSFன்னு சொல்லக்கூடிய மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டி இந்த டேர்மை யூஸ் பண்ணி அவங்க வந்து RBI கிட்டேருந்து லோன்ஸ் வாங்குவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த repo ரேட்டை விட அதிகமாக தான் இருக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா MSFன்னு சொல்லக்கூடிய அடுத்த டெக்னிக்கல் டேர்ம். ஸோ இந்த எல்லாம் தான் அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ். இதை வந்து repo ரேட், அப்புறமா வந்து ரிவர்ஸ் repo ரேட்டு, அதுக்கப்புறமா வந்து MSF, SDFன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த எல்லா டெக்னிக்கல் டேர்ம்ஸையும் வந்து நம்ம புரியுற மாதிரி ஒரு கிளியரான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் லைவ் எக்ஸாம்பிள் வச்சு நம்ம சொல்கிறோம். இது வந்து எப்படின்னா, இப்போ வந்து இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு 8% இருக்குது அப்படின்னு ஒரு சமயத்தில் நம்ம எடுத்துக்கலாம். அந்த 8% இருக்குன்னா இப்போ RBI வந்து சீரியஸான ஸ்டெப்ஸ் எடுக்கணும். எதுக்குன்னா எக்கனாமி வந்து கூல் டவுன் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு எடுக்கிற பிரைமரி ஆக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா repo ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. Repo ரேட்னா என்ன, பேங்க்ஸு RBI கிட்டேருந்து கடன் வாங்குறது. ஸோ பேங்க்ஸ் வந்து இப்போ RBI கிட்டேருந்து கடன் வாங்கும்போது RBI வந்து அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஏற்றிட்டாங்க. அப்படின்ற சமயத்தில் பேங்க்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க கொடுக்கக்கூடிய லோன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஏற்றுவாங்க. ஸோ இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினால என்ன ஆகும், இப்போ வந்து பேங்க்ஸ் கிட்டேருந்து லோன் வாங்குறது வந்து என்னடா பேங்க் இவ்வளோ லோன் ஏற்றிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம கார் லோனோ இல்லை வெஹிக்கல் லோனோ இந்த மாதிரி நிறைய லோன் எடுக்கிறவங்கள அதுக்கு வந்து யோசிப்போம் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து கொஞ்சம் குறைக்குவாங்க. இதுதான் வந்து first primary action. Secondary action என்னென்னா SDF ரேட்டை வந்து அதிகப்படுத்துவாங்க. SDF ரேட்னா என்னென்னா நம்ம முன்னே சொல்லியிருந்தோம் எல்லாமே பேங்க்ஸ் கிட்ட எவ்வளோ தான் அந்த எக்ஸஸான லிக்விடிட்டி இருக்கோ அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறது, உறிஞ்சுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிஎஃப். ஸோ இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேங்க்ஸ் கிட்டேருந்து லோன்ஸாக வந்து அந்த பீப்புள் நம்மளுக்கெல்லாம் வராது. இது வந்து எங்கே போயினா அந்த எக்ஸஸான இருக்கக்கூடிய மணி எல்லாமே வந்து லிக்விடிட்டி எல்லாமே வந்து RBI கிட்ட போயிடும். ஸோ இப்போ வந்து அதிகமான லோன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க பேங்க்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டெப்பு. டெர்ஷியரி ஆக்ஷன் என்னென்னா சிஆர்ஆர்னு சொல்லக்கூடிய விஷயத்தை ஏற்றுவாங்க. இது ஏற்றுறது மூலமாக சீரியஸாக வந்து பேங்க்ஸ் வந்து லோன் கொடுக்குறதுல ரொம்பவே இதாயிரும். ஸோ கேஷ் ரிசர்வ் ரேஷியோவும் ஏற்றிட்டாங்க, அதே மாதிரி வந்து repo ரேட்டையும் ஏற்றிட்டாங்க. இது எல்லாத்தையும் இது பண்ணுறதுனால இப்போ வந்து பேங்க்ஸ் வந்து லோன்ஸ் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க கன்சூமர்ஸ்க்கு. இதுதான் வந்து இந்த ஸ்டெப்ஸு. RBI இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி தான் அந்த இன்ஃப்ளேஷனை குறைக்கிறதுக்கான வழிகளை அவங்க எடுப்பாங்க. இப்போ இந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்டாக குயிக்காக நம்ம இது பண்ண சொல்கிறோம். Repo ரேட் என்னென்னா பர்ச்சேசிங் பவர்னு சொல்லிட்டு, அதாவது பேங்க்ஸ் வந்து RBI கிட்டேருந்து வாங்குறது. ஸோ இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா டைட்டன் பண்ணுவாங்க பாலிசியை. ஸோ வந்து ஆன்டி இன்ஃப்ளேஷன், இன்ஃப்ளேஷனை வந்து தடுக்கக்கூடிய விஷயங்கள் இது யூஸ் பண்ணுவாங்க. அதே வந்து repo ரேட் வந்து குறைக்கிறாங்க அப்படின்னா லூஸ் பண்ணுறாங்க. ப்ரோ க்ரோத், க்ரோத்தை வந்து க்ரோத் ஆக்டிவிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால repo ரேட்டை கம்மி பண்ணி லோன் கொடுக்குறது அதிகப்படுத்துவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா repo ரேட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் repo ரேட்லையும் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ் கிட்டேருந்து RBI வந்து பிடிங்கிறது. இப்போ இதில் என்னன்னா இப்போ வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா பாலிசி வந்து டைட்டன் பண்ணுறாங்கன்ற அர்த்தம். அதே வந்து இப்போ அதை குறைக்கிறாங்க அப்படின்னா பாலிசி வந்து லூஸ் பண்ணுறாங்க, அதுதான் இதில். அதே மாதிரி வந்துன்னா எஸ்டிஎஃப்னு சொல்லக்கூடிய விஷயம், எஸ்டிஎஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது பாலிசி வந்து டைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி எம்எஸ்எஃப் இன்க்ரீஸ் பண்ணும்போதும் ஸ்ட்ராங்காக பயங்கரமான ஸ்ட்ராங்காக வந்து அதை டைட்டன் பண்ணுறாங்க சுச்சுவேஷன்ஸை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டோம். இப்போ வந்து இன்றைக்கி RBI என்ன சொல்லியிருக்காங்கன்றது டீட்டெயிலாக அதுக்குள்ளே போகலாம். அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா RBI வந்து பார்த்தீங்கன்னா repo ரேட்டை வந்து இன்க்ரீஸும் பண்ணல, கம்மியும் பண்ணல, அது வந்து அப்படியே வச்சிருக்காங்க. ஸோ இது மூலமாக என்ன ஆகுதுன்னா பாரோவிங் காஸ்ட் ஃபார் பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரிமைன் ஸ்டேபிளாக தான் இருக்கும், எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை அப்படின்றது. Economic growth next. Economic growth வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஸ்கல் இயர் 2026 வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிபி க்ரோத் வந்து நம்ம 6.8 இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்ஸ் படி 7.5 7.6 இருந்துச்சு நம்மளுடைய ஜிடிபி ரேட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்கனாமிக் க்ரோத் அது மாதிரி இருக்கனால ஓகே நம்ம வந்து ஜிடிபி ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுக்கும்போது ஓகே ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி RBI வந்து ரெண்டாவது ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. மூணாவது இன்ஃப்ளேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதான் ஃபிஸ்கல் இயர் 2026 வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து 2.6 இருக்குன்னு சொல்லிட்டு குறைச்சிருக்காங்க. இது ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஜிடிபியில் ஓகே நல்லா ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்றது. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதுதான் வந்து முக்கியமானது. பேங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோன்ஸ் கொடுக்குறது இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ வந்து நம்ம நம்மளுடைய ஷேர்ஸோ இல்லை வந்து ஐபிஓ வாங்குறதுக்கு நம்ம வந்து நம்ம ஷேர்ஸை ப்ளச் பண்ணி நம்ம லோன் எடுக்கிறது வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் பேங்க்ஸ் வந்து லோன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மூலமாக என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ கார்பரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெசசரி ஆக்ஷன்ஸ் அவங்களுடைய கம்பெனி வந்து க்ரோத் பண்ணுறதுக்கோ இல்லை ஏதோ இருந்தாலும் இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் பேங்க்ஸை வந்து அவங்க ஹெவிலி வந்து பார்த்தீங்கன்னா டிபெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இந்தியன் பேங்க்ஸே வந்து நீங்கள் கொடுக்கலாம் கார்பரேட்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில அறிவிப்புகள் வந்திருக்கு. இது வந்து கண்டிப்பாக எப்படி மாறப்போகுது, அரசியல் கட்சி தலைவர்கள் எப்படி பேசுவாங்கன்றது நம்மளுக்கு தெரியும், அதை பொறுத்து வந்து பார்க்கலாம். பட் ஆனால் இது வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பயங்கரமான ஒரு பூஸ்ட் கொடுத்துருக்கு. அதனால தான் வந்து பேங்கிங் செக்டர் அன்றைக்கி ஏற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சில டிசிஷன்ஸ் அதாவது அவங்க கொடுத்துருக்கிறது. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா டேரிஃப் வந்து இப்போ ஏறி இருக்குது.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அடிப்படுவோம். இருந்தாலும் வந்து ஜிஎஸ்டி வந்து குறைச்சிருக்கிறனால அது வந்து இது கொஞ்சம் ரீபேலன்ஸ் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா RBI சொல்லியிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் ரீசன்ஸ் இன்றைக்கி எதுக்கு பேங்கிங் செக்டர்ஸ் வந்து அவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்பிஎஃப்சிஸும் ஏறி இருக்குது ஷேரோடைய ப்ரைஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்கு. அதாவது RBI பாலிசியில் repo rate சப்போஸ் அவங்க என்ன சேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கான இது நம்ம இம்பாக்ட் பார்த்துருக்கலாம். Repo rate வந்து அப்படியே கான்ஸ்டண்ட்டாக வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில ரிஃபார்மான சேஞ்சஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறனால நீ வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டர் ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் ஏற்றிருக்காங்க. இன்றைக்கி மார்க்கெட் என்னென்ன அப்டேட் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நிஃப்டி வந்து 225 பாயிண்ட்ஸ் அளவுக்கு வந்து இப்போ பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. மேஜர் மூவர்ஸ் யாருன்னு பார்த்தோன்னா Shriram Finance, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 5.3% வந்து ஏறி இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோட்டக் பேங்க்கு, அதுக்கப்புறமா இவங்க தான் வந்து ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி பேங்கிங் செக்டர் வந்து ஃபுல் பாசிட்டிவ்ல இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து யாரெல்லாம் பயங்கரமாக ஏறி இருக்காங்கன்னு பார்த்தோம்னா Tata Motors வந்து பார்த்தீங்கன்னா 5% மேலே ஏறி இருக்காங்க. இதுக்கான மெயின் ரீசன் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய ஸ்டாக் ஸ்பிளிட்டு. அதாவது நேற்றா வந்து ரெக்கார்ட் டேட்டு அவங்களுடைய Tata Motors ஷேர்ஸை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க, கமர்ஷியல் அண்ட் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து Tata Motors வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறதுனால அவங்களுடைய ஷேரோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கரமான ஒரு ஃபோக்கஸில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவங்களுடைய ஷேரோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5% மேலே ஏறி இருக்காங்க. ஸோ அது ஒரு பாசிட்டிவான நியூஸு. நெக்ஸ்ட் மார்க்கெட்டில் மேஜராக மூவ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதானி ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸில் இருந்துச்சு. Adani Power, Adani Green, Adani என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லிட்டு. இதுக்கான மேஜர் ரீசன் என்னென்னா 750 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ்க்கான அவங்களுடைய பாண்ட் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அது வந்து முன்கூட்டியே அவங்க அந்த கடனை அடைக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு பயங்கரமான ஒரு நம்பிக்கை. ஆல்ரெடி செபியும் வந்து அவங்க க்ளீனுன்ற அங்கீகாரத்தை கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எல்லாமே இப்போ வந்து அந்த 750 மில்லியனுக்கான பாண்டையும் அவங்க வந்து முன்கூட்டியே அடைக்கிறனால இன்வெஸ்டருக்கு வந்து பயங்கரமான ஒரு நம்பிக்கை அதானி ஸ்டாக்ஸில். அதனால் பார்த்தீங்கன்னா அதானி ஸ்டாக்ஸ் எல்லாமே ஃபோக்கஸில் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி RBI cut பண்ண அந்த ஒரு RBIயோடைய விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாசிட்டிவாக மார்க்கெட்டில் வந்து மேஜராக இவங்களை தூக்கி விட்டுச்சு. இதெல்லாம் தான் ரீசன்ஸ் ஏன் வந்து அதானி ஸ்டாக்ஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து பயங்கரமாக ஒரு பாசிட்டிவ் இருந்துச்சுன்றதுக்கு. நெக்ஸ்ட் எந்த செக்டர் இன்றைக்கி வந்து பாசிட்டிவ் இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம்னா அது வந்து நிஃப்டியோட மீடியா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கரமான பாசிட்டிவ். அவங்க வந்து Netweb இருக்கட்டும், இல்லை சன் டிவி நெட்ஒர்க்காக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பாசிட்டிவ் இருந்தாங்க. இதுக்கு வந்து ரீசன் என்னன்னா ஃபெஸ்டிவ் சீசன்றதுனால அவங்களுடைய அந்த எக்கனாமி, அவங்களுடைய அந்த ஆட் இன்கம் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணம். நெக்ஸ்ட்டு RBIயோட பாலிசி, இதெல்லாம் தான் சேர்த்து அவங்களை வந்து இது பயங்கரமாக பாசிட்டிவ் கொண்டு போச்சு. இது பார்த்தீங்கன்னா சில்வர் அண்டு கோல்டு ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பாசிட்டிவ்ல இருக்காங்க. இன்றைக்கும் வந்து ஒரு 2% அளவுக்கு ஏறி இருக்காங்க. முக்கியமாக சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு 25 டேஸில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 20% ஏறி இருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம பார்க்கும்போது யாரெல்லாம் ஜெட் வேகில் ஏறி இருக்காங்கன்னா Tata Investments, silver, Adani Power, Adani Green, இவங்க எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவ். சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா EV and செமிகண்டக்டர்ஸில் பயங்கரமாக அவங்களுடைய தேவை இருக்குது. ஆல்ரெடி நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் சில்வரை பற்றி பேசியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா டாடா இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நேற்று ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் முக்கியமான ரீசன்ஸ் என்னென்னா டாடா இன்வெஸ்ட்மெண்ட் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் வந்து 1:10 சொல்லிட்டு ரேஷியோவில் பிரியுது, அது ஒரு ரீசன்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாடா சென்ஸ் வந்து லிஸ்ட் ஆகுமோ அப்படின்ற ஒரு எண்ணம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாடா கேபிட்டலோடைய IPO வந்து லான்ச் ஆக போகுது 6ஆம் தேதி. ஸோ இதெல்லாம் தான் மேஜர் ரீசன்ஸ் எதுக்காக வந்து டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பயங்கரமான ஒரு ரேலியில் இருக்காங்க அப்படின்றதுக்கு.